ஃப்ரெண்ட்ஸ், TNPSC பாருங்கள், CTSEல தான் வந்து ஒரு புதிய வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. மொத்தமாக ஒரு நூற்றி பதினெட்டு வேகன்சியோட வந்திருக்கு. ஸோ சேலரின்னு பொறுத்த வரைக்கும் ஐம்பத்தாறாயிரத்தி நூறுலேருந்து ரெண்டு லட்சத்தி ஐயாயிரம் வரைக்கும் உங்களுக்கான சேலரியுமே வந்து வரும். ஸோ இதுக்கு வயது வரம்பு, கல்வி தகுதி எல்லாமே கம்ப்ளீட்டாக பார்க்கலாம். ஸோ லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள், ஃபோர்டீன்த் ஜூனுக்குள்ளார நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணிக்கோங்க. இப்போ அந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன். ஸோ TNPSCலேருந்து பாருங்கள், கம்பைன்டு டெக்னிக்கல் சர்வீஸ் எக்ஸாமினேஷனுக்கான நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ டேட் வந்து பாருங்கள், ஃபிஃப்டீன்த் மே அன்றைக்கி தான் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. ஸோ ஆன்லைன் அப்ளிகேஷனோட க்ளோசிங் டேட் வந்து பாருங்கள், ஃபோர்டீன்த் ஜூனுக்குள்ளார நீங்கள் ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் அப்ளிகேஷனோட கரெக்ஷன் விண்டோ வந்து என்னைக்கு ஓப்பன் ஆகுதுன்னா நைன்டீன்த் ஜூன்லேருந்து டுவெண்ட்டி ஒன் ஜூன் வரைக்கும் நீங்கள் வந்து பார்த்தோன்னா கரெக்ஷன் பண்ணிக்கலாம். ஸோ டேட் ஆஃப் எக்ஸாமினேஷன் வந்து பாருங்கள் இங்கே கொடுத்துருக்காங்க. பேப்பர் ஒன், பேப்பர் டூ வந்து இருக்கும். பேப்பர் ஒன் வந்து பாருங்கள் தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் வந்து இருக்கும். ஸோ அது எப்போ நடக்குதுங்கிற டேட் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி பேப்பர் டூக்கான சப்ஜெக்ட் வைஸ்க்கான பேப்பருக்கான இதுவுமே வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். அதுவுமே வந்து பார்த்தோன்னா ஆகஸ்ட்டில் வந்து உங்களுக்கு வந்து எக்ஸாம் வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. வேரியஸ் சப்ஜெக்ட்ஸில் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கான போஸ்டிங்ஸ் வந்து இங்கே வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். How to அப்ளைல வந்து நீங்கள் ஆன்லைன் மோடில் தான் நீங்கள் வந்து அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். TNPSC எக்ஸாம்ஸ் டாட் இன் இந்த வெப்சைட்டில் போய் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ ஆல்ரெடி நான் சொன்ன மாதிரி கரெக்ஷன் விண்டோ வந்து எப்போ ஓப்பன் ஆகுதுன்னா நைன்டீன்த் ஜூன்லேருந்து டுவெண்ட்டி ஒன் ஜூனுக்குள்ளார நீங்கள் வந்து கரெக்ஷன் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ வந்து பாருங்கள், உங்களுக்கு போஸ்ட் வைஸ் வந்து பார்த்தோன்னா இதில் வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கே வந்து பாருங்கள், உங்களுக்கு வந்து physical education and sports in government law காலேஜில் வந்து பாருங்கள் உங்களுக்கு போஸ்டிங் இருக்குது. இதுக்கு வந்து ஒரு பன்னெண்டு வேகன்சி கொடுத்துருக்காங்க. லெவல் டுவெண்ட்டி ஃபோர் படி உங்களுக்கான சேலரி வந்து வரும். ஸோ இதுலேயே வேகன்சி வந்து பார்த்தோன்னா அந்தந்த கம்யூனிட்டி வைஸாக வந்து இங்கே பிரித்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் டீட்டெயிலாக செக் பண்ணிக்கோங்க. அடுத்து மேனேஜர் கிரேட் த்ரீ கேட்டகரியில் வந்து பாருங்கள் லீகல் கேட்டகரி கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து பார்த்தோன்னா சீனியர் ஆஃபீஸர் லெவல் போஸ்டிங் இருக்குது, அசிஸ்டன்ட் மேனேஜர் லெவல் போஸ்டிங்கு. அதுக்கப்புறம் வந்து பாருங்கள் தமிழ் ரிப்போர்ட்டர் கேட்டகரி கொடுத்துருக்காங்க, அஞ்சு வேகன்சி இருக்குது. இங்கிலீஷ் ரிப்போர்ட்டருக்கும் வந்து பார்த்தோன்னா ஒரு அஞ்சு வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க. அக்கௌண்ட்ஸ் ஆஃபீஸர் கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து பாருங்கள் deputy manager category, so assistant manager, assistant general manager, இந்த மாதிரி வந்து உங்களுக்கு எல்லாமே வந்து ஒரு ஆஃபீஸர் லெவல் போஸ்டிங்கில் வந்து பார்த்தோன்னா இங்கே வந்து வேகன்சி வந்து இருக்குது. டோட்டலாக வந்து ஒரு நூற்றி பதினெட்டு வேகன்சி கொடுத்துருக்காங்க. சேலரின்னு பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இனிஷியலாக வந்து ஐம்பத்தாறாயிரத்தி நூறுலேருந்து ரெண்டு லட்சம் வரைக்கும் உங்களுக்கான சேலரியுமே வந்து இருக்கும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஸோ ஏஜ் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா குறைந்தபட்சம் வந்து இருபத்தொரு வயசு வந்து உங்களுக்கு கம்ப்ளீட் ஆயிருக்கணும் அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே வந்து பாருங்கள் கம்யூனிட்டி வைஸாக வந்து ஏஜ் வந்து உங்களுக்கு வந்து இதில் கொடுத்துருக்காங்க பாருங்கள். அதாவது போஸ்ட் வைஸாகவே கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ நீங்கள் ஃபிசிக்கல் எஜுகேஷன் அந்த போஸ்டிங்க்கு அப்ளை பண்ணுறீங்கன்னா மேக்ஸிமம் ஏஜ் லிமிட் வந்து ஐம்பத்தேழு வயசு வரைக்கும் நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். அதே நீங்கள் மேனேஜர், சீனியர் ஆஃபீஸர் இந்த மாதிரி வந்து மீதி இருக்கிற போஸ்டிங்க்கு வந்து பாருங்கள் முப்பத்தி ரெண்டு வயசு வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு வந்து அசிஸ்டன்ட் ஜென்ரல் மேனேஜருக்கு வந்து நாற்பத்தேழு வயசு வரைக்கும் அப்ளை பண்ணலாம். ஸோ அதுக்கப்புறம் வந்து பாருங்கள் இங்கே வந்து பிசி, எம்பிசி, டிசி இந்த மாதிரி பிசிஎம், எஸ்சி, எஸ்டி, எஸ்சிஏ இவங்க எல்லாத்துக்குமே வந்து ஸோ ஐம்பத்தேழு வயசு, அதுக்கப்புறம் ஐம்பத்தி ஒம்பது வயசு, ஸோ நாற்பத்தி ஏழுன்னு கொடுத்துருக்காங்க. இதில் அக்கௌண்ட்ஸ் ஆஃபீஸர்லேருந்து கீழே இருக்கக்கூடிய போஸ்டிங் எல்லாத்துக்கும் நோ மேக்ஸிமம் ஏஜ் லிமிட் தான். ஸோ நீங்கள் வந்து பார்த்தோன்னா வயது வரம்பே வந்து கிடையாது அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க.
ஸோ இந்த வேலைக்கு வந்து குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் பார்த்தோன்னா நீங்கள் ஃபிசிக்கல் எஜுகேஷன் கேட்டகரிக்கு அப்ளை பண்ணுறீங்கன்னா மாஸ்டர் டிகிரியில் வந்து ஃபிசிக்கல் எஜுகேஷன் வந்து நீங்கள் வந்து முடிச்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்து வந்து பார்த்தோன்னா மேனேஜர் லெவல் போஸ்டிங்கில் வந்து பாருங்கள் லீகல் கேட்டகரிக்கு நீங்கள் டிகிரியில் வந்து லா முடிச்சிருந்தா எலிஜிபிள். சீனியர் ஆஃபீஸருக்கு வந்து பாருங்கள் நீங்கள் பிஎல் டிகிரியில் வந்து பாருங்கள் லா காலேஜில் முடிச்சிருந்தா அப்ளை பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் அசிஸ்டன்ட் மேனேஜரில் வந்து பாருங்கள் நீங்கள் டிகிரியில் வந்து லா முடிச்சிருக்கணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ அசிஸ்டன்ட் மேனேஜரில் இன்னொரு கேட்டகரிக்கும் டிகிரி லா முடிச்சிருக்கணும். தமிழ் ரிப்போர்ட்டருக்குலாம் வந்து பாருங்கள் பேச்சுலர் டிகிரி வந்து நீங்கள் முடிச்சிருக்கணும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து பார்த்தோன்னா ஷார்ட் ஹேண்ட் வந்து நீங்கள் பண்ணியிருக்கணும். So one twenty words per மினிட்ல வந்து உங்களுக்கு டைப் பண்ண வந்து ஸ்பீட் வந்து இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. டைப் ரைட்டிங் வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். ஸோ இங்கிலீஷ் ரிப்போர்ட்டருக்கும் சேம் அதே மாதிரி தான் நீங்கள் ஏதோ ஒரு டிகிரி வந்து நீங்கள் கம்ப்ளீட் பண்ணிவிட்டு அதுக்கான ஸோ டைப் ரைட்டிங்க்கான ஷார்ட் ஹேண்ட் இதெல்லாம் வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அக்கௌண்ட்ஸ் ஆஃபீஸருக்கும் வந்து பாருங்கள் நீங்கள் சிஏ இல்லைனா வந்து ஸோ சார்ட்டர்ட் அக்கௌண்ட் இல்லைனா வந்து காஸ்ட் அக்கௌண்ட் வந்து நீங்கள் முடிச்சிருந்தா அப்ளை பண்ணிக்கலாம். இந்த மாதிரி வந்து ஒரு ஒரு கேட்டகரிக்கும் வேரியஸ் டைப்பில் வந்து பாருங்கள் போஸ்டிங்ஸ் இருக்குது. அந்தந்த டைப்புக்கு உங்களுக்கு குவாலிஃபிகேஷன் வந்து உங்களுக்கு வேரி ஆகும். ஸோ நீங்கள் டீட்டெயிலாக ஒன் பை ஒன்னாக நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ பிளான் ஆஃப் எக்ஸாமினேஷனை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ரிட்டன் எக்ஸாம் இருக்கும். அதை ஃபாலோ பண்ணி உங்களுக்கு என்ட்ரி வந்து இருக்கும். ஸோ அது மட்டும் இல்லாமல் பார்த்தோன்னா ஃபிசிக்கல் ஃபிட்னஸ் டெஸ்ட்டுமே வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதை வச்சு தான் வந்து உங்களுக்கு ஷார்ட் லிஸ்ட் வந்து பண்ண போகிறாங்க. என்ட்ரிக்கு வந்து பார்த்தோன்னா சிக்ஸ்டி மார்க் வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபிசிக்கல் ஃபிட்னஸ் நான் சொன்ன பற்றில அதுக்கான டெஸ்ட்டுமே வந்து பாருங்கள் இங்கே வந்து மென்னாக இருந்தால் ஸோ நீங்கள் வந்து டுவெல் மினிட்ஸில் வந்து நீங்கள் வந்து வாக் பண்ணுறது ரன் பண்ணுறதெல்லாம் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி விமனுக்கும் வந்து தனியாக கொடுத்துருக்காங்க. ஸ்கீம் ஆஃப் எக்ஸாமினேஷனை பொறுத்த வரைக்கும் பாருங்கள் இங்கே கொடுத்துருக்கிற மாதிரி பேட்டர்ன் படி தான் உங்களுக்கான எக்ஸாம் வந்து இருக்க போது. இன்ட்ரிக்கு வந்து அறுபது மார்க் வந்து இருக்கும். பேப்பர் ஒன் பேப்பர் டூக்கு வந்து பாருங்கள் நானூற்றம்பது மார்க் வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ ஒன் பை ஒன்னாக இதில் வந்து நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. இதில் உங்களுக்கு ஸ்கீம் ஆஃப் எக்ஸாமினேஷன் வந்து பார்த்தோன்னா போஸ்டிங் வைஸாக உங்களுக்கு தமிழ் ரிப்போர்ட்டர் இங்கிலீஷ் ரிப்போர்ட்டருக்கு வந்து தனியாக இருக்குது. இந்த மாதிரி வந்து ஒரு ஒரு இதுக்கும் தனித்தனியாக வந்து உங்களுக்கு வந்து இதில் வந்து ஒன் பை ஒன்னாக கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் how to அப்ளைல வந்து ஃபஸ்ட்டு நீங்கள் ஒன் டைம் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் ஆன்லைன் மோடில் வந்து இதுக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஃபோட்டோ வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபார்மேட் படி நீங்கள் ஃபோட்டோலாம் வந்து அப்லோட் பண்ணணும். எல்லாமே இங்கே டீட்டெயிலாக இருக்குது. முப்பத்தெட்டு மாவட்டத்துலையுமே வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாம் சென்டர் வந்து இருக்கும். நீங்கள் அங்கே போய் இதுக்கான எக்ஸாமே நீங்கள் வந்து அட்டன் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. எக்ஸாம் ஃபீஸஸ் பொறுத்த வரைக்கும் இரநூறுவா உங்களுக்கான அப்ளிகேஷன் ஃபீஸ் வந்து உங்களுக்கு வந்து இருக்கும். எக்ஸாம் ஃபீஸாக வந்து நீங்கள் வந்து பே பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இந்த நோட்டிஃபிகேஷன் இதுக்கான லிங்க்ஸ் வந்து நான் கீழே கொடுக்குறேன். ஸோ விருப்பமும் தகுதி இருக்கிறவங்க இதுக்கு நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. Thank you friends.